வட மாநிலங்கள் மற்றும் மேற்கு மாநிலங்களில் பாஜக வீழ்ச்சியை சந்தித்தாலும் tamil nadu, ஆந்திர பிரதேசம், மேற்கு வங்காளம் உள்ளிட்ட மாநிலங்களில் பாஜக முன்னேறி செல்லும் என்று தேர்தல் வியூக வகுப்பாளர் prashant kishor தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தல் விறுவிறுப்பாக நடந்து வரும் சூழலில்
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
ஆட்சியை பிடிப்பதற்கு பாஜகவும் INDIA கூட்டணியினரும் ஆர்வம் காட்டி வருகின்றனர். 400 தொகுதிகளில் வெற்றி உறுதி என பாஜகவினர் சூளுரைத்து வருகின்றனர். மற்றொரு பக்கம் 350 தொகுதிகளுக்கும் மேல் INDIA கூட்டணி கைப்பற்றும் என எதிர்க்கட்சியினர் பதிலடி கொடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் இன்றைய நிலவரப்படி பாஜக 300 தொகுதிகளை கைப்பற்றும் என தேர்தல் வியூக வகுப்பாளர் prashant kishor கணித்துள்ளது விவாதத்திற்கு உள்ளாகியுள்ளது. அரசியல் நோக்கர்கள் சொல்வது போல் வட மற்றும் மேற்கு மாநிலங்களில் பாஜக மிகப்பெரிய சரிவை சந்திக்க வாய்ப்பில்லை என்றும், ஆனால் முந்தைய தேர்தலை ஒப்பிடும்போது வீழ்ச்சி இருக்க வாய்ப்புள்ளதாகவும் கணித்துள்ளார். அதே நேரத்தில் மேற்கு வங்கம், ஒடிசா, தெலங்கானா, tamil nadu, ஆந்திர பிரதேச மாநிலங்களில் பாஜகவிற்கு வளர்ச்சி இருக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். தென்னிந்திய மாநிலங்களில் பாஜகவின் வாக்கு சதவீதம் அதிகரிக்கும் என்றும், தமிழ்நாட்டில் பாஜக முதல் முறையாக இரட்டை இலக்க வாக்கு சதவீதத்தை பெறும் என்றும் prashant kishor ஏற்கனவே பேசியிருந்தார். பாஜக தலைமையிலான கூட்டணிக்கே வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாகவும் திடீர் திருப்பம் தரக்கூடிய முடிவுகள் எதுவும் இருக்காது என்றும் அவர் தெரிவித்துள்ளது எதிர்க்கட்சியினரின் விமர்சன வலையிலும் சிக்கியுள்ளது. மேலும் பேசிய அவர், 400 இடங்களில் பாஜக வெற்றி பெற முடியாது, இது பாஜகவினருக்காக உருவாக்கப்பட்ட முழக்கம், மேலும் இது மோடியின் உளவியல் விளையாட்டு. பாஜக 370 இடங்களிலும் பாஜக கூட்டணி 400 இடங்களிலும் வெற்றி பெறும் என பிரதமர் மோடி நாடாளுமன்றத்தில் முதல் முறையாக கூறினார். அப்போதிலிருந்தே எதிர்க்கட்சிகள் பாஜக எத்தனை இடங்களை கைப்பற்றும் என்று பேச ஆரம்பித்தார்களே தவிர யாரும் பாஜக வெல்லுமா தோற்குமா என்பதை பற்றி பேசவில்லை. பாஜக 400 இடங்களில் வெற்றி பெறாது என்றால் 200 இடங்களுக்கும் கீழே சென்றுவிடும் என்று அர்த்தமில்லை. அப்படி ஒன்று நடக்க வேண்டும் என்றால் வடக்கு மற்றும் மேற்கு மாநிலங்களில் பாஜக 100 இடங்களுக்கும் மேல் இழக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். தேர்தல் தொடங்கியதிலிருந்து கள நிலவரம் மாறிவிட்டதாகவும் எதிர்க்கட்சிகளுக்கான வாய்ப்பு அதிகம் இருப்பதாகவும் சமூக வலைதளங்களில் பேசப்பட்டு வரும் நிலையில் பாஜக தான் ஆட்சியை பிடிக்கும் என prashant kishor உறுதியாக தெரிவித்துள்ளார். மேலும் tamil nadu உள்ளிட்ட தென் மாநிலங்களில் பாஜகவின் முன்னேற்றம் பற்றி அவர் தொடர்ந்து பேசி வருவது விவாதத்திற்கும் உள்ளாகியுள்ளது.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.